வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மகாகவி பாரதிதாசன் மாஸ்டர் ஜீனியஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் ட்ரெயின் ஏறி திருச்செந்தூர் வந்திருக்கேன். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமிகளை வந்து தரிசிக்கிறதுக்காக நானும் எனது மனைவி மற்றும் என் மகனோட வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, நான் வந்து கோயில் கட்டிகிட்டு இருக்கேங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். சிவன், murugan, விநாயகர் கோயில் கட்டிகிட்டு இருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தடங்களுமே இல்லாமல் முக்கால்வாசி வேலை வந்து நிறைவேறிந்து விட்டது. இப்போ கொஞ்சம் சோதிக்கிற மாதிரி ஒரு எண்ணமாக தான் சரி நான் போய் ஆண்டவனை தரிசிச்சுட்டு வந்துட்டு எதாக இருந்தாலும் பார்க்குமான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கோயில் அடிவாரத்துக்கு வந்து ஒரு ஆளுக்கு பத்து ரூபான்னு சொல்லி ஆட்டோவில் வந்து இப்போ கிளம்பிட்டுருக்கோம். தனியாக நம்ம மட்டும் ஒரு ஃபேமிலியாக ஆட்டோ எடுத்தால் அதுக்கு எண்பது ரூபா வரைக்கும் வசூலிக்கிறாங்க. அதே வந்து எல்லாரும் கலந்து போகும்போது பத்து பேர் போகும்போது ஆளுக்கு பத்து ரூபா மட்டும் வாங்கிக்கிறாங்க. ஒரு வழியாக கோயில் அடிவாரத்துக்கு வந்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து முக்கியமாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒவ்வொரு மனுஷனும் வாழுறதே எதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை, அன்னதான மண்டபம். அங்கே கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் அன்னதான மண்டபம் நடக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பாடு சொல்லியிருக்காங்க. எப்போ போனாலும் அந்த க்யூவில் வந்து சாப்பாடு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே யானைகிட்ட போகிறோம். யானைகிட்ட போகும்போதே பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு வந்து அல்லு கிளம்பிடுச்சு. போய் காயினை கொடுத்து அந்த யானை வாங்காதான். அப்புறம் அந்த காயினை வந்து பணமாக வந்து மாற்றி அதை வந்து யானைகிட்ட கொடுத்து அதை ஆசீர்வாதம் வைக்கிறதுக்குள்ளே என் பையனோட அட்டூழியம் இருக்க ஐயோயோ பயங்கர பாடாக பட்டுட்டோம். போ குடு குடு கொடுத்துட்டியா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை பஸ் ஸ்டைலில் ஆண்டவனுக்கு வந்து முடியை காணிக்க கொடுக்க போயிட்டுருக்கோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
மொட்டை அடிச்சுட்டு வந்தவருக்கு ஒரு பெரிய ஷாக் ஆகிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா பர்ஸு உள்ளார வைக்காமல், இடுப்பில் கட்டியிருக்க பர்ஸு உள்ளார வைக்காமல் இடுப்பு உள்ளாரே வச்சுட்டு வந்திருக்கேன். எந்த இடத்துலையுமே உழுல. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், மதுரையில் வந்து ஏதோ வந்து வாங்கி சம்சா வாங்கி சாப்பிட்டேன். அந்த சம்சா வாங்கி சாப்பிட்டு மீதி பணத்தை கிட்டத்தட்ட அந்த மூவாயிரம் அமௌண்ட்டையும் உள்ளார தான் வச்சுருந்தேன். நான் பர்ஸு உள்ளார தான் வச்சுட்டேன் நினச்சேன். அது உழாமலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலமா எப்படி இடுப்புலேயே இருந்ததுங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா எனக்கு வந்து இடுப்பில் வேட்டி வந்து ஒழுங்காக நிற்காது, வேட்டியோ கையிலேயோ எனக்கு கட்ட தெரியாது. நான் வந்து பேண்ட்டிலே இருந்ததுனால எனக்கு இதெல்லாம் தெரியாது. அப்படி இருந்து எப்படி இருந்தது எல்லாம் வந்து ஆண்டவன் செயலாக தான் எனக்கு பட்டுது. முடி வெட்டிட்டு குளிக்கலான்னு சொல்லும்போது தான் அங்கே வந்து மிகப்பெரிய குழப்பமே நிலவுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாசி நாழி கிணறுல குளிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை பாட்டில் பிடிச்சிட்டு அப்புறமா கடலில் போய் குளிங்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, கடலில் குளித்த பிறகு தான் நாழி கிணறுல குளிக்கணுங்கிறாங்க. சரி, என்னடா பயங்கரமாக குழப்புறாங்கன்னு சொல்லி போகும்போது ஒரு பதினஞ்சு வருஷமாக கிட்டத்தட்ட அங்கேயே இருக்கிற சாமியார் கிட்டத்தட்ட ஐம்பது முறைக்கு மேற்பட்ட முறை இங்கே வந்திருக்கிறதா சொன்னார். அவர்கிட்ட போய் கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு வரை எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நாழி கிணறுல குளிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை பாட்டில் பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் போய் கடற்கரையில் குளிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து அது ஏன் மாறிச்சுன்னா, கடற்கரையில் குளிச்சுட்டு வரும்போது அந்த உப்பு தண்ணியை வந்து உடம்புல பட்டு அரிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நம்ம தீர்த்தத்தில் குளித்தா உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குமாங்கிறதுக்காக மாற்றுறாங்க. ஆனால் சாஸ்திர சம்பிரதாயப்படி மொதல் உண்மையிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாழி கிணறுல குளிச்சுட்டு அதை தீர்த்த பாட்டில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கடலில் குளிக்கணும். குளித்த பிறகு வந்து அந்த ஈரத்தோடையே நீங்கள் போய் தரிசிச்சுட்டு ஆண்டவன் தரிசிச்சுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி நான் போய் செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு சரி கடற்கரையில் குளிக்கலாம்னு சொல்லி வரும்போது என் பையன் வந்து பார்த்துட்டு பயங்கரமாக கத்தி கதற ஆரம்பிச்சிட்டான். என்ன என்ன தலைவரோட பேர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ன்னு வச்சுட்டு இந்த அட்டூழியம் பண்ணுறேன் பார்த்து என் பொண்டாட்டிட்டு அனுப்பான், என் பொண்டாட்டிட்டையும் வந்து இருக்க மாட்டேன்ட்டான். உடனே நான் விடுவேனே அப்படியே தூக்கிட்டு போய் கடலில் ஒரு அழுத்த அழுத்தி இட்டுட்டு வந்துட்டேன்.
போட தண்ணி.
குளிச்சு முடிச்ச வெறுப்பு நேராக போயிட்டு என் அப்பன் விநாயகரை தரிசிச்சுட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுள் murugan தரிசிக்கிறதுக்காக வந்து பொது தரிசன க்யூவில் வந்து நிற்கிறாங்க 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 நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக நிற்கிறாங்க. நாலு அடி நவுறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. இது எப்போ போகிறது? இதில் வந்து அங்கே ஒருத்தர் வேறு விசிறு மட்டை பத்து ரூபா விசிறு மட்டை பத்து ரூபான்னு அவர் வந்து போய் விற்று அன்றைக்கே லட்சாதிபதி ஆகிருப்பார் பிறகு. நானும் ஒரு விசிறு மாற்றி விற்று விசிறிட்டே இருக்கேன். தம்பிக்கு ஓவராக புழுங்குதுங்க. நம்ம வந்து தனியாக போயிருந்தால் எத்தனை நாள் வேணாலும் நிற்கலாங்க. பையனை வச்சுட்டு சமாளிக்க முடியல. பையன் வந்து கத்துறான், கீழே இறக்கி விட்டாலும் இங்க மாட்டேங்கிறான், கீழே உட்காந்தாலும் இங்க மாட்டேங்கிறான், தூக்கியே வச்சிருக்கணுன்ட்டான். நானும் ரெண்டு மணி நேரம் நின்று பார்த்துட்டு மனசு வெறுத்து அப்படியே திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ரிட்டர்ன் வந்து இருபது ரூபா டிக்கெட்டுன்னு ஒன்று இருக்குங்க, அதில் போய் பார்க்கலான்னு போனால் அந்த இருபது ரூபா டிக்கெட்டே எடுத்துட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் நூறுரூவா டிக்கெட்டு கொடுத்து அந்த சாமியை அரை மணி நேரத்தில் பார்த்தாங்க. ரெண்டு மணி நேரம் நின்று பார்க்க முடியல, இன்னொரு அஞ்சு மணி நேரம் நின்னா பார்த்துடலாம்.
இப்போ என்னால் புள்ளைய வச்சுட்டு முடியலேங்கிறதுக்காக இரநூறுவாங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்தேன். அந்த இரநூறுவாயை கொடுத்து தாங்க நான் போய் சாமியை பார்த்தேன். அந்த இரநூறுவா கணக்கு வந்து நான் முருகருக்கு வந்து உண்டியலில் போடுறதுக்காக வச்சுருந்தேன். ஒரு இரநூத்தி ஒரு ரூபா வச்சுருந்தேன் அவருக்கு போடலான்னு. அந்த இரநூறுவாய் இதில் வந்து கழிச்சிட்டு மீதி ஒரு ரூபா மட்டும் உண்டியலில் போட்டுட்டேங்கிறது அது ஒரு இதாக தனிப்பட்ட விஷயம். இதில் வந்து ஒரே ஒரு பித்தலாட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்கன்னா, இவனை எந்த மாதிரி வந்து ஒரு கொள்ளையடிக்கிறான்னு, எந்த மாதிரி ஒரு ஈனச்செயலை செய்கிறாங்க இந்த இந்து அறநிலைத்துறையை சேர்ந்தவங்க சிலர் வந்து என்ன செய்கிறாங்க பாருங்கள். இப்போ பொது வழியில் பொது தரிசனத்தில் நிற்கும் போது உடனே வந்து போக விட மாட்டேங்கிறாங்க. அதே அளவுக்கு தான் வந்து சிறப்பு தரிசனத்துக்கு கூட்டம் இருக்குது. அதை மட்டும் வேகமாக அனுப்புகிறாங்க. இதை ஏன் வேகமாக அனுப்ப மாட்டேங்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து தனியாக போனீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாழி வேணாலும் நின்று பார்த்துருவீங்க. உங்களுக்கு வந்து ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க நீங்கள் என்ன செய்வீங்க, ஐயோ குழந்தை இருக்க, குட்டி இருக்க, இவன் நடக்க முடியாது, அம்மா அப்பா இருக்காங்களே, இவங்களை வச்சுட்டு எப்படி பார்க்குறேன், பொது தரிசனத்துக்கு போயிடுவீங்க. இது மூலயமா அவன் நல்லா சம்பாரிச்சிடலாங்கிற ஒரு பித்தலாட்டம் தான். அங்கே உள்ளார போனீங்கன்னா வச்சுங்க, இங்கே நூறுரூவா கொடுங்க, தேங்காய் நாங்கள் உடைக்கிறோம், பூ வைக்கிறோன்னு சொல்லி அங்கே ஒரு பித்தலாட்டம். ஐயருங்க மூளைக்கு மூளை ஐயர் நின்றுக்கிறாங்க. கேட்டால் அதுக்கு வந்து டிக்கெட்டுக்கு நூறுரூவா, இதுக்கு நூறுரூவாயாம். என்ன பித்தலாட்டமாக இருக்குங்க. ஒரு வழியாக சாமி நிம்மதியாக தரிசிச்சிட்டாங்க. போனாங்க valli kugai யில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி வரும்போது அங்கே ஒரு குகை மாதிரி இருக்குங்க. ஏழு பேர் தான் அனுப்புவாங்க. அந்த ஏழு பேர் உள்ளார போயிட்டு வந்துருப்போம், அடுத்த ஏழு பேர் அனுப்புவாங்க. உள்ளார போயிட்டு தரிசிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்தாங்க. இந்த ஐயா ஓ சா ஐயா ஓ ஐயா ஐயா ஏதோ ஒரு கோயிலுங்க. அது பார்த்தீங்கன்னா கடற்கரையில் ரொம்ப தூரத்தில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு ஐயா சாமியா? ஆமாங்க, ஏதோ மறந்துட்டேங்க, சாரி. கொஞ்சம் மைண்டு குழம்பி வச்சு மொட்டை அடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுள்ளுன்னு வெயில் அடிக்கிறதுனால ஒன்றுமே சொல்ல முடியல. போயிட்டு தரிசிச்சுட்டு அப்படியே வந்து மண்டபத்தில் ஒரு நாலு மணி நேரம் படுத்தாங்க. நாலு மணி நேரம் படுத்துட்டு சாயந்தரம் ட்ரெயினில் ஏறினாங்க. சாயந்தரம் ட்ரெயினில் ஏறி காலையில் நாலு மணிக்கு வந்தாங்க. வந்த உடனே வீடியோ போட்டாங்க. இந்த வீடியோ மூலயமா ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்க விரும்புகிறேன், இந்து அறநிலையத்துறைக்கு தயவுசெய்து பொது தரிசனம்னு சொல்லி பித்தலாட்டம் பண்ணாதீங்க. பொது தரிசனத்துலேயும் மக்களை வந்து கொஞ்சம் குயிக்காக தரிசிக்க விடுங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.